அறத்துப்பால் அதிகாரம் 26. புலால் மறுத்தல்.
தன்னூன் பெருக்கற்குத்தான் பிறிது ஊனுண்பான் எங்கணும் ஆளும் அருள்.
தன் உடம்பைப் பெருக்கச் செய்வதற்காகத்தான் மற்றோர் உயிரின் உடம்பைத் தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்?
பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்தின்பவர்க்கு.
பொருளுடையவராக இருக்கும் சிறப்பு அப்பொருளை வைத்துக் காப்பாற்றாதவர்க்கு இல்லை. அருளுடையவராக இருக்கும் சிறப்பு புலால் தின்பவர்க்கு இல்லை.
படைகொண்டான் நெஞ்சம் போல் நன்று ஊக்காத ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம்.
ஓர் உயிரின் உடம்பைச் சுவையாக உண்டவரின் மனம் கொலைக்கருவியைக் கையில் கொண்டவரின் நெஞ்சம் போல் நன்மையாகிய அருளைப் போற்றாது.
அருள் அல்லது யாது எனின் கொல்லாமைக் கோரல் பொருள் அல்லது அவ்வுண் தினல்.
அருள் எது என்றால் ஓர் உயிரையும் கொல்லாமல் இருத்தல். அருளல்லாதது எது என்றால் உயிரைக் கொல்லுதல், அதன் உடம்பைத் தின்னுதல் அறம் அல்லாதது.
உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு.
உயிர்கள் உடம்பு பெற்று வாழும் நிலைமை ஊன் உண்ணாதிருத்தலை அடிப்படையாகக் கொண்டது. ஊன் உண்டால் நரகம் அவனை வெளிவிடாது.
தினல் பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவாரில்.
புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களைக் கொல்லாதிருப்பாரானால் விலையின் பொருட்டு ஊன் விற்பவர் இல்லாமல் போவார்.
உண்ணாமை வேண்டும் புலால் பிறிது ஒன்றன் புண்ணது உணர்வார் பெறின்.
புலால் உண்ணாமலிருக்க வேண்டும். ஆராய்ந்து அறிவாரைப் பெற்றால் அப்புலால் வேறோர் உயிரின் புண் என்பதை உணரலாம்.
செயிரின் தலை பிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஊன்.
குற்றத்திலிருந்து நீங்கிய அறிவை உடையவர் ஓர் உயிரினிடத்திலிருந்து பிரிந்து வந்த உடம்பாகிய ஊனை உண்ண மாட்டார்.
அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று.
நெய் முதலிய பொருள்களைத் தீயில் சொரிந்து ஆயிரம் வேள்விகள் செய்தலைவிட ஒன்றன் உயிரைக் கொன்று உடம்பைத் தின்னாதிருத்தல் நல்லது.
கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும்.
ஓர் உயிரையுங் கொல்லாமல் புலால் உண்ணாமல் வாழ்கின்றவனை உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும்.